குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சுயம் எப்படி அழகான உருண்டை ஷேப்புக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி தான் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பழமொழி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். யூடியூப்பை பார்த்து சமைச்சதில் ஃபஸ்ட் டைமே சூப்பராக வந்திருக்குங்களா? இது யூடியூப் விஷயத்தில் தீர விசாரிக்கிறத விட நம்ம திரும்ப திரும்ப செய்து பார்க்கணும். ஒரு பொருளை யூடியூப்பில் பார்த்தாலோ அவங்களுக்கு வந்துடுச்சு ஃபஸ்ட் டைமே நல்லா அழகாக காமிக்கிறாங்க, சூப்பர், நம்மளும் அதே மாதிரி செஞ்சிடலான்னா நிச்சயமாக இல்லை, வாய்ப்பில்லை ராஜா. முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னால் சுத்தமாக முடியல. அதாவது இந்த குழி தட்டில் வச்சுருக்கேன் பாருங்களேன், நீங்கள் பார்க்குறீங்க, நான் அதை அள்ளி அள்ளி ஊற்றுறேன். ஊற்றுனவுடனே அது அப்படியே இட்லி மாதிரி ரெண்டு புஃப்னு வருதான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கு நிறைய பஞ்சரு டிஞ்சரெல்லாம் ஒட்டி, அதுக்கு எங்கே சொட்டையாக இருக்கோ அங்கே கொஞ்சம் மைதா மாவை ஊற்றி அதை வந்து முழுசாக கொண்டு வர்றதுக்குள்ளே வாழ்க்கையே வெறுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் வாழ்க்கையிலேயே சொய்யா உருண்டை செய்கிறது இது second time friends. First time செய்யும் போது எண்ணெயில் தான் டைரெக்டாக விட்டேன். அது உள்ள மைதா மாவுக்குள்ளே இருக்கிற அந்த பச்சை பயிறு மாவு பூரணமெல்லாம் வெடித்து வெளியே வந்து என் ஏரியா பக்கமே நீ வரக்கூடாதுன்ற அளவுக்கு எனக்கு வச்சு செஞ்சு விட்டுருச்சு. நீ மறுபடியும் ட்ரை பண்ணுவோன்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா, பஞ்சர் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு குழியில் ஊற்றினோடனே மைதா மாவு அடியில் போய் கொஞ்சம் தங்கணும். அதுக்கப்புறம் அந்த உருண்டை மிடில் வரணும். அந்த உருண்டைக்கு மேலே மைதா மாவு ஊற்றுனா அந்த குழியை ஃபுல்லாகிடுது. அதுக்கு மேலே அந்த உருண்டை மேலே நிற்கிது. அப்போ என்னென்னா உருண்டை மூடலை, க்ளோஸ் ஆகலை, ஆஃப் நிலா மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் குழியில் கொஞ்சம் வெள்ளை கலர் மைதா மாவு ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போ அந்த ஆஃப் நிலா மாதிரி இருக்கிற அந்த சுயம் எடுத்து தலை கீழே கவுக்குறேன். இப்போ என்னாச்சுன்னா ஆஃப் நிலாவாக அந்த முட்டை மட்டும், ஐ மீன் ஆவக்கொடா இருக்கும் பாருங்கள் பழம், அந்த பழம் கட் பண்ணால் அப்படி தான் கொட்டை மேலே தெரிகிற மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ ரெண்டாவது இது செய்கிறோம் பாருங்கள், தலைகீழே கவுக்குறோம் பாருங்கள். அப்போது பாதி ஒரு முறை பண்ணிவிட்டு மறுபடியும் பாதி மாவு ஊற்றி இந்த மாதிரி ரீஒர்க்கு பண்ணி பண்ணி அதை வந்து ஒரு ஃபுல் பால் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டேன். யூடியூப் கண்டென்ட்டுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான்ற மாதிரி இந்த உருண்டை ஷேப்பு கொண்டு வர்றதுக்கு இறைவன் கூட இந்த உலகத்தை படைச்சப்ப இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டார் உருண்டையாக கொண்டு வர. ஆனால் இந்த சுயா உருண்டை உருண்டை ஷேப்புக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா, முடியல. அப்புறம் யூடியூப்பில் பார்க்குற நிறைய பேர் அழகாக எண்ணெயில் எடுத்து எடுத்து விடுறாங்க, ரவுண்டாக இருக்குது. எனக்கு மட்டும் ஏன்டா வரல அது அப்படின்ட்டு இருந்தது. ஒரு வழியாக ரவுண்ட் ரவுண்டாக செய்து ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டேன். டேஸ்ட்டு பக்காவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் குறை சொல்கிற மாதிரி இல்லை. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு மைதா மாவு விட்டுட்டு வெயிட் பண்ணுறேன். ஏன்னா மைதா அந்த குழியில் கொஞ்சம் டெபாசிட் ஆகணும். அப்புறமா அந்த உருண்டை எடுத்து போடணும். அப்புறம் அந்த உருண்டையே நிறைய மாவு ஊற்றி மூடணும். இப்போ பாருங்கள், மைதா அப்படியே நிற்கிதுங்களா அடியில். இப்போ இது வந்து ஆஃப் மூணுக்கான வேலை தான், அதாவது ஆஃப் உருண்டை தான் வந்திருக்கும். இது வந்து ஃபுல்லாக வராது. இவங்களை எல்லாரையும் மறுபடியும் எடுத்து மறுபடியும் கொஞ்சம் குழியில் மாவு விட்டுட்டு தலை கீழே திருப்பி அந்த பாலை தூக்கி மறுபடியும் தலை கீழே போடணும். அப்போ தான் அந்த ஃபுல் பால் வரும். இது மாதிரி யாராவது சொய்யா உருண்டை செய்திருப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இருந்திருக்காது ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி பிகினர்ஸ் வேணும்னா கஷ்டப்பட்டுருக்கலாம். ஸோ அடுத்தது இந்த க்ரீன் கிராம் பச்சை பயிறு வேக வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 விசில் 4 விசில் வச்சு நல்லா கரெக்டாக தண்ணியும் பருப்பும் ஈக்குவலாக வெந்துருச்சு. வெந்து முடித்த உடனே வெல்லம் போட்டால் லூஸ் ஆகிடுமே, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மறுபடியும் என்ன பண்ணேன், வெல்லம் அந்த மாவில் மிக்ஸ் பண்ண உடனே ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு லிக்விடாக. அச்சச்சோ, நமக்கு திக்கி கன்சிஸ்டன்சி வந்தால் தானே உருண்டை பிடிக்க முடியும். சரி, மறுபடியும் அதை எடுத்து ஸ்டவ்வில் வச்சு சுண்டை வச்சு வெல்லத்தையும் அந்த பருப்பையும் ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற வச்சேன். ஆற வச்ச உடனே கொஞ்சம் டைட்டாச்சு. அதுக்கப்புறமா எடுத்து மாவில் தொட்டு தொட்டு உருண்டை பிடிச்சேன். சும்மா உருண்டை பிடிச்சா ஒட்டுது கையெல்லாம். ஸோ அந்த பச்சை பயிரும் என்ன ஒரு வழி பண்ணி விட்டுருச்சு. அப்புறம் மைதா திக்காக நம்ம கரைச்சோன்னா ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்குது உருண்டை. சரி, கொஞ்சம் லிக்விடாக கரைச்சா அந்த உருண்டை வெளியே வந்து வெடிக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. எந்த பக்கம் போனாலும் பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி மைதா மாவும் பிரச்சனை பண்ணுது,
பச்சை பயிரும் பிரச்சனையாயிடுச்சு, இந்த ஷேப்பும் எனக்கு பெரிய பிரச்சனையாகி போச்சு. கடைசியில் சரி எல்லாம் ஒரு வழியாக கஷ்டப்பட்டு பாடத்தை கற்றுக்கிட்டு செஞ்சு முடிச்சுட்டு வந்தால் ஓப்பன் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை உரிச்சா எப்படி உள்ள மஞ்சளும் வெள்ளையும் தனியாக வருமோ
அந்த மாதிரி இது முட்டை தோல் தனியாக வர மாதிரி எல்லாம் தனியாக வந்தது. ஏன்டா இந்த மாதிரி வருதுன்னு பார்த்தா அப்பப்போ தனித்தனியாக பிச்சு இது டிஞ்சர்லாம் போட்டு ஒட்டணும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா மாதிரி தனித்தனியாக பீஸ் பீஸாக அவங்கவுங்க தனித்தனியாக போகிறாங்க. இந்த சந்திரயான் 2ன்னு சொல்லிட்டு ஒன்று விண்கலத்தில் விட்டாங்க இல்லைங்களா, ஆர்பிட்டா. அது அப்போ அந்தந்த ஏரியா போனோன்னு ஒன்று ஒன்று கழண்டு விழுன்ற மாதிரி என்னோடய உருண்டை நான் டச்சப் பண்ணதில் கழண்டு தனித்தனியாக வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ யூடியூப்பில் எல்லோரும் அழகாக காமிக்கிறத பார்க்கும்போது உண்மையாகவே அவங்க அதெல்லாம் செஞ்சாங்களா இல்லை என்ன மாதிரி ஒட்டுனாங்களா அப்படின்னு டவுட்டாக இருந்தது. இதில் வேறு எனக்கு ஓசிடி வேறு இருக்கா, எனக்கு பர்ஃபெக்ட்டு ரவுண்டு வரலன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருந்தால் கூட கத்திரிக்கோல் வச்சு அந்த பிசுரெல்லாம் வெட்டிட்டு எனக்கு ரவுண்டாக தெரியணும். அதனால நான் அதுக்கும் சேர்த்து போராடினேன். என்ன அளவுக்கு யாராவது சுழியம் செய்ய கஷ்டப்பட்டுருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை நீங்கள் சூப்பராக செஞ்சிடுவீங்களான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸும் எனக்கு சொல்லுங்கள். Bye friends. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.